ஒரு நாள் இரவு Inigo படுக்கையில் தூக்கமின்றி கிடக்கின்ற வேளை. திடீரென மரியன்னை தேவபாலன் இயேசுவை தாங்கியவராக காணப்பட்டார். இக்காட்சி இவருக்கு சொல்லற்கரிய ஆறுதலை தந்தது. இந்த ஆறுதல் அவருக்கு வெகுகாலம் நீடித்தது. இதனால் இவரின் பழைய பாவ வாழ்க்கையின் மீது பெரியதோர் அருவருப்பு ஏற்பட்டது. குறிப்பாக தன் உடல் இன்பத்தின் மூலம் கட்டிக்கொண்ட பாவங்களும் இதுவரை கற்பனை உலகில் நடத்திய ஆசாபாசங்களும் கதிரவனை கண்ட பனி போல் முற்றிலும் மறைந்து போய்விட்டன. அந்த நேரம் முதல் இதை ஆகஸ்ட் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் எழுதும் இந்த நேரம் வரை உடல் ஆசாபாசங்களுக்கு துளியும் இடம் தரவில்லை என்று குறிப்பிடுகின்றார். எனவே இந்த காட்சி இறைவனின் கொடை என்றே கருத இடமுண்டு. ஆனால் Inigo அந்த அளவுக்கு இதை உறுதியாக கூறாதது அவரது தாழ்ச்சியை குறிக்கின்றது என்று கூறுவர். இது இறைவனின் அருங்கொடை என்று அழுத்தமாக Inigo கூற தயங்கினாலும் இக்காட்சியின் மூலம் தனது பாவ வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்ததையும் புதிய புனித வாழ்வில் பீடு நடை போட வழி பிறந்ததையும் குறிப்பிட தவறவில்லை. மேலும் ஒரு படி சென்று தனது பழைய பாவ வாழ்வு தனக்கு மிகுந்த நிரந்தரமான அருவருப்பை கொடுத்தது என்று குறிப்பிடுகின்றார். இச்சூழலில் தனக்குள் ஒரு வினாவை எழுப்பினார். நான் யார்? எனது பழைய பாவ நிலையை நினைத்தால் நான் துர்நாற்றம் நிறைந்த ரணமன்றி வேறென்ன என்பது? இந்த ரணத்திலிருந்து புறப்பட்டவைதானே எண்ணற்கரிய எனது பாவ அக்கிரமங்கள். இதிலிருந்து தானே ஆன்மாவை சாகடிக்கும் விஷம் ஊற்றெடுத்தது என்று குறிப்பிடுகின்றார். இவை அனைத்தையும் அவர் எழுதியது ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலில். இந்த நேரத்தில்தான் Inigo இறைவன் பக்கம் முற்றிலும் மனம் மாறினார். இறைவனின் மீட்பு தனக்கு தேவை என்பதை உணர்ந்தார். இழந்து போன காலத்தை மீட்க வேண்டும் என்ற ஆவலால் ஆட்கொள்ளப்படுகின்றார். முன் சொல்லப்பட்ட நான் யார், ஒரு துர்நாற்றம் நிறைந்த ரணம் என்று Inigo கூறியதற்கு காரணம் இறை ஒளி அவரது ஆன்மாவை முற்றிலும் ஆட்கொண்டதனால்தான். இந்த பேரொளிதான் தன்னை துர்நாற்றம் நிறைந்த ரணம் என்று சொல்ல வைத்தது. அதே சமயம் அருள் வாழ்வை அடையவும் வழிவகுத்தது.
இதன் விளைவாக தனது வீட்டாருடனும் உறவினரிடமும் நல்லுறவு வைத்திருப்பதாக காட்டிக்கொண்டார். முன்பு போல் யாரிடமும் பேசா மடந்தையாக இருப்பதை முற்றிலும் தவிர்த்தார். இந்த மாற்றத்தை உறவினர்களும் உணராமல் இல்லை. இதற்கு முன் வீர சாகசம் பற்றிய நூல்களை வாசிப்பதில் தனிப்பிரியம் காட்டிய Inigo இப்பொழுது முன் சொல்லப்பட்ட கிறிஸ்துவின் வரலாறு, புனிதர்களின் பூந்தோட்டம் ஆகிய இரண்டையும் மீண்டும் மீண்டும் கவனமாக வாசிக்கத் தொடங்கினார். மேலும் தன்னை சந்தித்தவர்களிடம் இறையன்பு பற்றி பேசி பேசி பரவசம் கொண்டார். இதன் மூலம் தனது அயலாருக்கு ஆன்மீக வழிகாட்டி என்ற முறையில் முதல் அனுபவம் பெற்றார். கிறிஸ்துவின் வரலாறு என்ற நூலை படித்ததோடு நின்றுவிடவில்லை. இப்போது முதல் ஒரு முன்னூறு பக்க குறிப்பேட்டில் கிறிஸ்துவின் வரலாற்றின் மிக முக்கியமான நிகழ்வுகளை குறித்து கொண்டார். இம்முறையை கையாள்வதன் மூலம் அந்நிகழ்வுகளின் அர்த்தம் தனது மனத்தில் ஆழமாய் வேரூன்றியது. மேலும் ஞாபகத்திலும் ஆழமாய் பதிந்தது. இதனை நன்றாக புரிந்து வைத்திருந்தார் Inigo. கிறிஸ்துவின் வரலாற்று ஆசிரியர் கார்த்தூசியன் துறவி ஒரு குறிப்பிட்ட முறையை கையாள்வதற்கு பரிந்துரைக்கின்றார். தினமும் வாசித்ததில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அல்லது வசனத்தை படிப்படியாக சுவைக்க வேண்டும். இவ்வாறுதான் மறைசாட்சியான புனித செசிலி நற்செய்தியிலிருந்து ஒரு பகுதி அல்லது ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு இரவும் பகலும் வாசித்து யோசித்தார். இவ்வாறு ஆவல் நிரம்ப சுவைக்கும் வழியை பின்பற்றினார் என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த மேற்கோள் முன்னுதாரணம் இனிகோவுக்கு நேர்த்தியான வழிகாட்டியாயிற்று. அதோடு Inigo நின்றுவிடவில்லை. தனது ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூலில் வழிகாட்டுதல் என்ற தலைப்பின் கீழ் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அதிகம் வாசிப்பதனால் ஒரு ஆன்மா திருப்தி அடைந்து விடுவதில்லை. மாறாக சொற்பம் வாசித்தாலும் அதை உள்மனதில் பதித்து அசை போடுவதில் அடங்கியுள்ளது என்கிறார். மற்றுமோர் முறையை இப்போது முதல் Inigo கையாண்டு வந்தார். மிகவும் அழகான பளபளப்பான கோடு போட்ட பேப்பரை பயன்படுத்தினார். அதில் கிறிஸ்துவின் வார்த்தைகளை சிவப்பு மையிலும் மரியன்னையின் வார்த்தைகளை நீல நிற மையிலும் குறித்துக் கொள்வாராம். ஒரு சிலர் இனிகோவை அரசரை சார்ந்த படைவீரன் ஒருவனாகவே பார்த்தனர். இது தவறு. அவர் ஒருபோதும் போர் வீரர் பயிற்சிக்கு தன்னை உட்படுத்தி கொண்டவர் அல்லர். அவர் இளமை முதல் கள்ளம் கபடமற்றவராக வாழ்ந்தவர். இடையில் சூழ்நிலை காரணமாக இவர் தவறான வழிக்கு தள்ளப்பட்டவர். இறை அருளால் மங்கி மறைந்து கிடந்த கபடற்ற தன்மையை தானமாக குழந்தை உள்ளத்தை பெற்று அதன்படியே நடந்து கொண்டார் என்பதுதான் அசைக்க முடியாத உண்மை.
Inigo தனது பிறந்த வீட்டில் மீண்டும் வந்து இருந்த நாட்களில் முன்கூறிய நற்பணியில் பல மணி நேரம் செலவழித்ததோடு முதன்முறையாக இங்கு சில நேரங்கள் ஜெபத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் என்று கூறப்படுகிறது. தனது பழைய பயனற்ற வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்ட நிலையில் மன அமைதி கிடைத்த நேரம் முதல் ஜெபிப்பது சற்று எளிதாக இருந்திருக்கலாம். இந்த சூழலில்தான் சிஸ்டேர்சயன் துறவிகளின் ஜெப புத்தகம் ஒன்றில் கிறிஸ்துவின் ஆத்துமமே என்ற மந்திரத்தை கண்டுபிடித்திருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். இதிலிருந்து இனிகோதான் இதன் ஆசிரியர் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்று தெரிகிறது. பிந்தைய நாட்களில் இயேசு சபையை உருவாக்கிய சூழலில் இயேசு சபை துறவி ஒருவரை Inigo சந்திக்கின்றார். அவருடன் கலந்துரையாடல் நடந்த சமயம் இளம் துறவி தன் குடும்பத்தார் உறவினர்கள் மீது கொண்ட பாசம் தன்னை நெருக்குகின்றது என்று தனது மனநிலையை குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த Inigo தனக்கு நேர்ந்த அதுபோன்ற சூழலில் தான் கையாண்ட முறையை குறிப்பிட்டார். அதே போல் செய்ய தூண்டினார். இவ்வாறு முன் சொன்ன பாசத்திற்கு முடிவு கட்டலாமே என்று வழிகாட்டுகின்றார். அதாவது இளமையில் Inigo மனம் திரும்பிய சூழலில் இன்னும் பிறந்த வீட்டில் இருந்தபோது தனக்கு தரப்பட்ட ஜெப புத்தகத்தில் மரியன்னையின் உருவத்தை பார்த்த Inigo, இத்தோற்றம் எனது அன்னியின் தோற்றம் போலிருக்கிறதே என்று தனக்குள் சிலாகித்து கொண்டாராம். நொடிப்பொழுதில் இது தவறு, தேவையற்றது என்று உணர்ந்து அந்த மரியன்னையின் உருவத்தை ஒரு பேப்பரை வைத்து மறைத்து ஒட்டிவிட்டதாக நப துறவியிடம் கூறினார். பிந்தைய நாட்களில் ஆன்மீக பயிற்சிகள் என்ற குறுநூலை தயாரிக்கும் போதும் இம்முறையை கையாள்வதன் பலனை குறிப்பிடுகின்றார். அக்ரி கான்ட்ரா, அதாவது ஒரு செயல் தேவையற்றது, வீணானது என்று தெரிந்து கொள்ளும் பொழுது அதை முறியடிக்க மாற்று முயற்சி ஒன்றை உடனடியாக கையாள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த வழிகாட்டுதல் எத்துணை ஆழமானது, எத்துணை பயனுள்ளது என்பது செயல்படுத்தினால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். குடும்பச் சூழ்நிலையில் நாள்தோறும் ஜபத்தில் நேரத்தை செலவிடுவதன் மூலம் தனது மனதில் ஆறுதல் நிரம்பி வழிவதை உணர்ந்தார் Inigo. இந்த நாட்களில் அடிக்கடி வெளியில் வந்து வானத்தை உற்று நோக்குவார். நிலவையும் விண்மீன்களையும் பார்த்து இவை இறைவனின் கைவேலை என்ற எண்ணத்துடன் நீண்ட நேரம் ரசித்துக் கொண்டிருப்பார். பிந்தைய நாட்களில் Inigo கூறி வந்த பழமொழிகள் எழுத்து வடிவில் தரப்பட்டுள்ளன. அதில் ஒன்று குவாம் சாடட் how ugly, அதாவது விண்ணகத்தை பார்த்து பார்த்து அதன் எழிலை ரசிக்கும் போதெல்லாம் எத்துணை துர்நாற்றம் நிறைந்ததாக தோன்றுகிறது இந்த பூமி என்பாராம்.
இந்த காரியத்தில் எப்போதுமே இயற்கையோடு இணைந்திருந்து இறையன்பை பருகிய புனித அசிசியாருடன் இனிகோவை ஒப்பிட முடியும். Inigo இந்த எண்ண அலைகளை பிந்தைய நாட்களில் பயன்படுத்தி உலகம் போற்றும் கர்மயோகியாக காட்சியளித்தார். கண்களை உயர்த்தி பல மணி நேரம் வானத்தின் அதிசயங்களை பார்த்து ரசித்து அவற்றை பற்றி நெடுநேரம் தனக்குள் சிந்திப்பார். உள்மனதில் ஒரு பொருளை நினைத்து ரசிப்பது என்பது நமக்கு ஒரு பாடமே என்று கற்றுத்தருகின்றார் தனது ஆன்மீக பயிற்சிகள் நூல் வழியாக. இனிகோவுக்கு இப்படியே பிறந்த வீட்டில் நாட்களை நகர்த்துவது என்பது திட்டமா? அறவே இல்லை. எனக்கு நன்கு நடப்பதற்கான நல்ல சுகம் கிடைத்தவுடன் புனித நாட்டிற்கு திருப்பயணியாக செல்ல வேண்டும். இதை எவராலும் தடுக்க முடியாது என்பது எனது குறிக்கோள். வாழ்நாளெல்லாம் நான் பாவ பரிகாரம் செய்ய கடமைப்பட்டவன். இக்குறிக்கோள் தினமும் வலுவடைந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு கிறிஸ்துமஸ் பெருவிழாவை பிறந்த மண்ணில் கொண்டாடிய இனிகோவுக்கு அதுவே தனது சொந்த மண்ணில் கடைசி கிறிஸ்துமஸ். ஆயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி திங்களில் ஒரு நாள் திருப்பயணியாக ஊரை விட்டு கிளம்பினார். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.